Hello everyone, welcome to BeLike Star channel. Ten இன்ட்ரெஸ்டிங்கான விடுகதைகள் வச்சிருக்கேன், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் விடுகதை, வரிகள் எத்தனை இருந்தாலும் அதை சுமந்து பழகியவர்கள் அவர்கள் யார்? உங்களுக்கு வீடியோட டைமிங் பத்தலைனா வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுங்க. அந்த ஆன்சர் is புலி மற்றும் வரி குதிரை. ரெண்டாவது விடுகதைக்கு போயிடலாமா? ஒன்பது பிள்ளைகளுக்கு ஒரு குடுமி, அது என்ன? நீங்க ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்க ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ்ல ஒன் டூ த்ரீன்னு போட்டுட்டு ஆன்சரை மென்ஷன் பண்ணுங்க. ஸோ that எத்தனை பேர் எத்தனை ஆன்சர் கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னு தெரியும். அந்த ஆன்சர் is வெள்ளை பூண்டு. மூன்றாவது விடுகதைக்கு போயிடலாமா? ஒல்லிக்குச்சி உடம்புக்காரி, சுத்தம் செய்வதில் கெட்டிக்காரி, அவள் யார்? இந்த மாதிரி விடுகதை வீடியோஸ், kadi jokes இதெல்லாம் பார்க்க உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கோங்க. போய் செக் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணுங்க. அந்த ஆன்சர் is துடப்பம். நான்காவது விடுகதைக்கு போயிடலாம். பிரிக்க முடியாத பஞ்ச பாண்டவர்கள், ஒவ்வொருவரும் ஒரு உயரம், அவர்கள் யார்? உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா விடுகதை லவ்வர்ஸா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணிடுங்க. அந்த ஆன்சர் is ஐந்து விரல்கள். அஞ்சாவது விடுகதைக்கு போயிடலாம். வெள்ளை நிறத்தில் கருப்பு விதைகள், பார்க்க முடியும் அள்ள முடியாது, அது என்ன? ஆன்சர் is புத்தக அச்சு எழுத்துக்கள். ஆறாவது விடுகதைக்கு போயிடலாங்களா? ஒரு விளக்கில் பனிரெண்டு திரி, அது என்ன? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. அப்பதான் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ண எனக்கு ஒரு பூஸ்டா இருக்கும். அந்த ஆன்சர் is ஒரு வருடம். ஏழாவது விடுகதைக்கு போயிடலாம். வட்டமிட்டு கண்காணித்து திட்டமிட்டு திருடுவான், அவன் யார்? ஆன்சர் is பருந்து. எட்டாவது விடுகதைக்கு போயிடலாம். நீந்த தெரியாதவன் நீருக்குள்ளே குதிக்கின்றான், அவன் யார்? நம்ம வீடியோவை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம BeLike Star subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அந்த ஆன்சர் is கரண்டி. ஒன்பதாவது விடுகதைக்கு போயிடலாம். கொளுத்திய பின் கோடி கும்பிடு, அது என்ன? நீங்கள் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும், அதாவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாதுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணிச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அந்த ஆன்சர் is கற்பூரம். கடைசி விடுகதைக்கு போயிடலாம்.
நீரில்லா குளத்திலே நீண்ட கொடியுண்டு வாடாது வதங்காது பூக்காது காய்க்காது, அது என்ன? உங்களுக்கு நம்ம வீடியோஸ் எல்லாமே பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலயமா எனக்கு தெரிவிங்க. அண்ட் ஆன்சர் is கைரேகை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ உங்கள் தெரிஞ்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் BeLike Star மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.